Welcome to K M C roofing. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சென்னை சோழிங்கநல்லூரில் போட்டிருக்கிற கேரளா மாடல் ரூஃபிங் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா பிஜி ஹாஸ்டல் பர்பஸ்க்காக இந்த ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த ஒர்க்கை நம்ம கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸ் தேவி மேடம், அவங்க தான் நமக்கு வந்து இந்த வேலையை கொடுத்தாங்க. ஸோ நிறைய கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டேஷன்ஸ் வாங்கிட்டு நிறைய அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம தான் கரெக்டான பர்சன் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வேலையை வந்து ஃபுல்ஃபில்லாக நாங்கள் முடிச்சு கொடுத்துருக்கோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஏன் அப்படின்னா இதில் சில மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா எப்பயும் போல போடாமல் சில சில டிசைன்ஸ் வந்து மாற்றம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மேடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நாங்கள் எப்படி வேலை செஞ்சோம், என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணோம், ஒழுக்கமாக வேலை செஞ்சோமா செய்யலையா அப்படிங்கிறதுக்கு வந்து ஆடியோ ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அவங்க பேசுறதை நீங்கள் கேட்கலாம் அந்த வீடியோ மூலியமா. நீங்கள் இப்போ தான் நம்ம கேஎம்சி ரூஃபிங் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அந்த ஃபாலோ ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ அதை பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த அந்த லிங்க் டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் போட்டுருக்கிற இந்த வீடியோ ஃபுல் ஹெச்டி ஃபோர் கேல போட்டிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னா வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி பாருங்க.
வணக்கம்.
உங்களுக்கு நல்ல பார்க்குறது நல்ல தெளிவான தோற்றத்தை கொடுக்குங்க.
நான் சோழிங்கநல்லூர், சென்னை சோழிங்கநல்லூர்லேருந்து பேசுகிறேன்.
இப்போ மேடம் அந்த கஸ்டமர் பேசுகிற அந்த ரிவ்யூவை நீங்கள் வந்து ஆடியோவை நீங்கள் கேட்கலாம்.
எனக்கு வந்துட்டு வீடு நிறைய கட்டியிருக்கேன்.
அப்படியே அந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
சரி, சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி போடலாம் ஒரு பிஜி பர்பஸ்க்காக அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு சின்ன வீடு எடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கேரளா ரூஃபிங் போடணுன்னு எனக்கு கொஞ்சம் ஆசை இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. சரி, நம்ம பார்ப்போம், ஷீட் பற்றி, கேரளா ஷீட் பற்றி பார்ப்போம்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணேன். அப்படி பண்ணும்போது நிறைய அந்த ஷெட்டு போடுறவங்க கான்டாக்ட் கிடச்சிது. எல்லா கான்டாக்டையும் பார்த்து ஒரு சில கான்டாக்டை வந்து நான் வந்து இது பண்ணேன். பண்ணப்போ எல்லோரும் வந்து பேசுனாங்க. பேசி நான் நல்லா போடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரேட்டு எல்லாமே எனக்கு சொன்னாங்க. அதில் கேஎம்சின்னு ஒரு ரூஃபிங்கை சர்ச் பண்ணேன். அதுலேயும் அந்த அவர்கிட்டேயும் பேசினேன். பேசினப்ப அவர் ரொம்ப நல்லா பேசியிருந்தார். பேசுகிறது எல்லாருமே பேசுவாங்க பிஸ்னஸ்க்காக. பட் அவர் மட்டும் எனக்கு என்கொயரிக்கு நம்பர் கொடுத்தாரு. நான் சென்னை லொக்கேஷனில் இருக்கிறதுனால அந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு சென்னையிலேயே வந்து ஒரு ஏழு எட்டு என்கொயரி நம்பர் கொடுத்தாரு. நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க என்னோடய ஒர்க் பற்றி அப்படின்னு சொன்னார். சரி, ஓகே. மற்ற யாரும் எனக்கு இந்த மாதிரி என்கொயரி நம்பர் கொடுக்கல, இவர் தான் கொடுத்தாரு. அவர் கொடுத்ததுனால நான் அதை என்கொயரி பண்ணேன். பண்ணப்போ எல்லாருமே வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒர்க்கு சூப்பருங்க, ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆகும், ஷெட்டு போடுவாங்க, அதுக்கப்புறம் அப்போலோ பைப்பு அந்த மாதிரி ஒரு நல்ல பைப்பு தான் போடுவாங்க அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஷீட்டு முடிஞ்ச உடனே உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச உடனே ஷீட் போடுவாங்க அப்படி சொன்னாங்க. அதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் வருவாங்க, நல்லாயிருக்கும் ஒர்க்கு அப்படின்னு எல்லாருமே வந்து நல்லா ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே சொல்லிவிட்டு நானும் ஒரு டூ மந்த்து கழித்து பண்ணலாம், ஏன்னா அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. சரி நம்ம எடுத்தோடனே டப்புன்னு போட்டுட்டு அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு கொஞ்சம் டைம் கொடுத்தேன். அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான், எனக்கு ஒரு டூ மந்த்து டைம் வேணுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ என்னோடய சிவில் ஒர்க்லாம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு நான் மறுபடியும் கால் பண்ணேன். கால் பண்ணதுக்கு அவர் மறுநாளே வந்துட்டார் சைட்டை பார்க்குறதுக்கு. வந்துட்டு சைட்டெல்லாம் பார்த்துட்டு மெஷர்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு எனக்கு வந்துட்டு ரேட் சொன்னார். ரேட் சொன்னப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அதிகமாக இருந்தோடனே ஓகே பரவாயில்ல, ஆனால் நல்லாயிருக்கும், எனக்கு வந்து லீக்கேஜ் ஆகக்கூடாது, because அது பிஜி பர்பஸ்க்காகன்னும் போது லீக்கேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் நல்லா பண்ணி தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு போனார். சொல்லிட்டு போன அன்றைக்கி நைட்டே மெட்டீரியல்லாம் இறக்கிட்டார். அமௌண்ட்டெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஹார்ஷாலாம் என்கிட்ட அவர் கேட்கல. நான் அனுப்ப அனுப்ப அவர் கரெக்டாக கலெக்ட் பண்ணிக்கிட்டாரு. மெட்டீரியல் அனுப்பிச்சார். கூடவே வந்து பசங்க எல்லோரும் லேபர் லேபருக்கு வந்தாங்க. எல்லோரும் ஒர்க்கு ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. ஒரு சின்ன இது கூட நமக்கு கஷ்டம் கொடுக்காம எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. சிவில் ஒர்க்கு கூட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வேணும்னாங்க. பட் என்கிட்ட கொஞ்சம் சிவில் ஒர்க் இருந்ததுனால அதையும் அவங்க தான் பண்ணிக்கிட்டாங்க. என்கிட்ட அதுக்கு தனி அமௌண்ட்டு கேட்கல. ரொம்ப நல்லா ஒரு அஞ்சாறு நாள் இங்கேயே ஸ்டே பண்ணாங்க. சரி ஸ்டேக்கு மட்டும் நான் கொஞ்சம் ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். கொடுத்துட்டு அவங்க எல்லா ஒர்க்கும் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமும் எனக்கு கொஞ்சம் சிவில் ஒர்க் இருந்ததுனால அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் ஷீட்டுக்காக காண்டாக்ட் பண்ணேன். அந்த ஷீட்டுக்காகவும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து உடனே வந்து ஆள் அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சிட்டு ஷீட் ஒர்க்கும் நல்லா பண்ணி கிளியராக எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக. ரிவ்யூ வந்து நானே கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு என்னென்னா ஒரு மழை வந்து லீக்கேஜ் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு கொடுக்கலான்னு அதுக்கேற்ற மாதிரி சென்னையில் திடீர்னு மழை பெஞ்சுது. பெஞ்சோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு லீக்கேஜ் இல்லை, ஓகேவா இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஸோ உடனே நான் ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிவ்யூ கொடுத்தேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. Work good, good work. Material வந்து நம்ம ரொம்ப இது பண்ண முடியாது, என்ன மெட்டீரியல் அப்படின்னு அந்த அளவுக்குலாம் நமக்கு பார்க்க தெரியாது. ஸோ ஏமாற்றணுன்னா ஏமாற்றலாம். அவங்க ஏமாற்றினாங்க இல்லை, ஏமாற்றலை, நல்ல மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் எல்லா ஒர்க் எல்லாமே நல்லது. பசங்களும் நல்லா நமக்கு பண்ணி கொடுத்தாங்க. நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு. அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகம்தான், ஆனாலும் சூப்பராக இருக்குது, ஒர்க் சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு வேலை முடிச்சுட்டு அதை பார்த்தோன்னே நமக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும்ல, அப்படி பார்க்கும்போது சூப்பர். நம்ம சோழிங்கநல்லூரில் வந்துட்டு நான் தான் கேரளா ரூஃப் வந்து ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அதனால் எனக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் பெருசாக தெரியல. ஒர்க் நல்லாயிருக்கு. ரொம்ப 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 thanks for K M C roofing.
ஸோ நீங்கள் மேடம் சொன்ன ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க மனசார அவங்க மனசில் தோணுன விஷயத்தை தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக போட்டிருக்கேன்னா, நான் ஒரு யூடியூபர், யூடியூப்லேருந்து நான் ஒரு விளம்பரத்தை பண்ணுறேன், அதன் மூலிமா உங்களுக்கு வந்து நான் வேலை செய்கிறேன். ஆனால் அதன் மூலிமா நீங்கள் என்னை நம்பலாம், நம்பாமலும் இருக்கலாம். அந்த நம்பிக்கையை வரவழைக்கணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த ரிவ்யூ வந்து போட்டிருக்கேன். ஸோ இவங்களும் யூடியூப்பில் பார்த்து தான் கூப்பிட்டாங்க. இவங்களுக்கு நம்ம போய் வேலை செஞ்சு கொடுத்தோம், நல்லா நீட்டாக வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன நடந்துச்சோ அந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பயப்படாமல் வந்து இந்த யூடியூபராக இருக்காங்க, இந்த என்ன பண்ணுவாங்க இது பண்ணுவாங்கன்னு நான் நினைக்க வேண்டாம். நம்பிக்கையாக கொடுங்க, நான் நல்லபடியாக வேலை செஞ்சு தரேன். அதே மாதிரி இந்த ரூஃபிங் சர்வீஸை ஹைதராபாத்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டமும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், இந்த மாதிரி ரூஃபிங் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவோம். ஏன்னா மினிமம் உங்களுக்கு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் டார்கெட்டுங்க. இதில் ஓடு போடுறது, டபுள் ஓடு போடுறது, ஃபால் சீலிங் ஓடு போடுறது எல்லா டைப்பும் பண்ணிட்டு தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஷீட் ரூஃபு, உள்ள அவங்க ஃபால் சீலிங் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒர்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா civil work and paint work அப்படிங்கிறது கஸ்டமரோடது. சிவில் ஒர்க்னா இந்த காங்கிரீட் போடுறது, குழி எடுக்கிறது, போஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் வரது கஸ்டமரோடது, உங்களோடது. அடுத்து பெயிண்ட் ஒர்க் அப்படிங்கிறது ஒருவேளை ஓடு போட்டோம்னா உள்ள போடுற ஓட்டுக்கு ஒரு பக்கம் பெயிண்ட் அடிக்கணுங்க, அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும், அது உங்களோடது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பைப்புக்கு நாங்கள் ப்ரைமர் பண்ணி வெல்டு பண்ணுவோம், நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணணும், ரெண்டு கோட்டை எனாமல் வந்து பெயிண்ட் பண்ணணும். ஸோ இது வந்து கஸ்டமரோடது. அப்புறம் உங்கள் வீட்டில் கரண்ட் எடுத்துக்கிறது, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, இந்த நாலுமே எங்களுக்கு வந்து நீங்கள் கஸ்டமர் சைட்லேருந்து பண்ணி கொடுக்குறீங்க. மற்ற எல்லா ஒர்க்கும் நாங்கள் நீட்டாக முடிச்சு கொடுத்துருவோம். K M C roofing பொறுத்த வரைக்கும் எல்லாமே branded Apollo pipe, branded sheet, branded screw எல்லாமே நீட்டாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பிராண்டடாக இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, ஒரு வேலைக்காரனுக்கு வந்து திறமையான வேலை செய்ய வந்து ஆள் வேணும். ஸோ குவாலிட்டி வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் டாட்டாவில் போட்டாலும் வரும், நார்மலாக வேறு ஏதாவது கம்பெனியில் போட்டாலும் வரும். ஆனால் பட் ஆனால் நல்ல வேலை செய்ய திறமையான ஆள் வேணும். இப்போ பார்த்தீங்களா லேயிங் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு. ஸோ ஃபினிஷிங் தாங்க முக்கியம், குவாலிட்டி முக்கியம் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், ஃபினிஷிங் தான் முக்கியம். நான் அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, கேட்குறீங்க, அளவு கேட்குறீங்க, கொட்டேஷன் சொல்கிறோம், அவ்வளோதான், அதோட வச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணி நான் வேற ஒருத்தர் இடத்துல ரூஃபிங் போட்டுவிட்டாங்க, சரியாக போட்டு கொடுக்கல, வந்து சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறீங்க. இந்த தவறெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கோசம் தான் இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கிறோம். திரும்ப திரும்ப எல்லா கஸ்டமரும் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதாவது ஒரு வேலைக்காரனை நீங்கள் தான் சரியான சூஸ் பண்ணி நீங்கள் தான் கரெக்டான பர்சனை நீங்கள் தான் பார்த்து வேலை கொடுக்கணும். ஸோ அந்த வகையில் ஒரு மிஸ்டேக் நடக்குதுன்னா அது உங்கள் சைட்லேருந்து தான் முதல்ல நடக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரேட்டு பத்து ரூபா சேர்த்தி தாங்க, ஆனால் குவாலிட்டியாக இருக்கணும், ஃபினிஷிங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா K M C roofing contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.